மீனு, Homework எழுதுனியா? என்னது, Homework கொடுத்தாங்களா? நான் எழுதிட்டேன் poomari. Homework கொடுத்தது உனக்கு தெரியாதா? Homework கொடுக்காம தூங்கிருப்பா, அப்ப எப்படி அவளுக்கு தெரியும்? ரெண்டு பேர்ல யாராவது நோட்டை தாங்கலாம். நான் உடனே Homework எழுதிட்டு தந்துடுவேன். Homework நிறைய இருக்கு, நீ எழுதிட மாட்டா. நீ இப்போ எழுத ஆரம்பிச்சாலும் எழுதி முடிக்க 2 மணி நேரம் ஆகும். டீச்சர் வந்து அடிப்பாவளேடி, என்ன பண்ண? நீ கிளாஸ்ல தூங்காம இருந்திருந்தா Homework எழுதிருக்கலாம்ல. டீச்சர் ஏன் Homework எழுதலன்னு கேட்டா எனக்கு காய்ச்சல்னு சொல்லட்டுமா? சரி, நீ அப்படியே சொல்லு. எடி, மதிய சாப்பாட்டுக்கு என்னதை கொண்டு வந்திருக்க? உளுந்த கஞ்சியும் ஊறுகாவும் அம்மா தந்து விட்டுருக்காவ. poomari, நீ என்னதை கொண்டு வந்திருக்க? வெஜிடபிள் பிரியாணியும் வெங்காயம் கூட்டும் கொண்டு வந்திருக்கேன். இடி, பிரியாணியும் கொண்டு வந்திருக்க, எனக்கும் தருவியா? நீ கேட்டு தராம இருப்பானாடி? நானே கஷ்டப்பட்டு செஞ்சதுடி, உனக்கு தராம இருப்பானா? என்னது, நீனே செஞ்சதா? அப்ப எனக்கு வேண்டாம். நீ சாப்பிட்டதுக்கு என்ன கொண்டு வந்திருக்க? பருப்பு குழம்பும் பாவக்காய் பொரியலும் கொண்டு வந்திருக்கேன், உனக்கு வேணுமா? பாவக்காய் பொரியல் எனக்கு கசக்கும், வேண்டாம். உங்க மூணு பேருக்கும் சாப்பாடை தவிர வேற எதுவுமே பேச தெரியாதா? ஏன் சத்த காட்டாம போயிருங்க. ஏதாவது வம்பிழுத்துட்டு இருந்தா டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருவோம். ஆமா, இப்படி நின்னு கதை விட்டுட்டு இருக்கீங்களே, Homework எழுதுனியலா? நாங்கெல்லாம் என்னைக்கு Homework எழுதணும்? எல்லாம் டீச்சர் வர மாதிரி இருக்கு, வாங்க போய் உட்காந்துருவோம். Good morning, teacher. Good morning. Sit down, students. Teacher, உங்க Dress ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you. என்ன, யார் சிரிச்சா இப்போ?
தெரியல டீச்சர். டீச்சர், நாங்க ஒன்றும் சிரிக்கல. அவனுங்க கிட்ட இருந்து தான் சவுண்ட் கேட்டுச்சு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லாம் Homework பண்ணியாச்சா?
பண்ணிட்டோம் டீச்சர்.
Homework பண்ணாதவங்க எந்திங்க. ஏமாத்தலாம் நினைக்காதீங்க. கண்டுபிடிச்சேன்னா Homework 10 டைம்ஸ் எழுதிட்டு வரணும்.
டீச்சர், நான் Homework எழுதிட்டேன். ஆனா நோட்டை மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி, நீயாவது எழுதிட்டு வந்தியா?
எழுதுனேன் டீச்சர். ஆனா இப்போ பேக்ல பார்த்தா நோட்டை காணோம் டீச்சர்.
ஆ, பேக் என்ன நோட்டை உழுங்கையா செஞ்சிச்சு?
டீச்சர், என் தங்கச்சி தான் எடுத்து வெளியே போட்டுட்டான்னு நினைக்கேன்.
என்னது, உனக்கு தங்கச்சியே கிடையாதே? பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்துறபடி சொல்லு.
எங்க சித்தி பொண்ணு காலையில வீட்டுக்கு வந்திருந்தா டீச்சர், அவ தான் எடுத்து போட்டிருப்பான்னு தோணுது. நாளைக்கு கண்டிப்பா கொண்டு வந்துருவேன் டீச்சர்.
இப்படிதான் நேத்தம் சொன்னா. Homework என்ன வரையா செஞ்சிச்சு? நல்லா ஏமாத்த கற்றுக்கிட்டீங்க என்ன? ஆமாம், கேர்ள்ஸில் உன் சத்தம் மட்டும் கேட்கல. நீ எழுதுனியா எழுதலையா?
எனக்கு நேத்து காய்ச்சல் டீச்சர், அதான் எழுதல.
சரி சரி, அழாம உட்காரு. நம்ம கிளாஸில் டீச்சர் இல்லாமல் இருக்கும்போது ஓவராக சத்தம் வருதுன்னு ஒரே கம்ப்ளைண்ட்டாக வருது.
டீச்சர், நாங்க ஒன்றும் சத்தம் போடல டீச்சர், நாங்க ஒன்றும் பேசல.
ஒருவேளை பேசியிருந்தா கூட நீங்கள் எல்லாரும் ஒத்துக்கிடையா போறீங்க? டீச்சர் இல்லாத நேரத்தில் கிளாஸில் பேசுகிறவங்க பேரை போர்டில் யாராவது ஒருத்தர் எழுதி போடணும். யார் போடுறீங்க? உனக்கு உன் பேரை முதல்ல எழுத தெரியுமா? வந்து எழுதி காட்டு பார்ப்போம்.
அச்சச்சோ டீச்சர், இப்படி பேர எழுத சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலையே.
சரி, பேசுனதெல்லாம் காணோம், வந்து எழுதி காட்டு.
ஐயோ, நான் எப்படி எழுத போறேன்னு தெரியலையே.
பார்த்துட்டு நிற்காம சட்டுப்புட்டுன்னு வந்து எழுது.
ஐ ஜாலி, பெல் அடிச்சிட்டே.
ஓவரா சந்தோஷப்படாத, அடுத்த பீரியட்ல வந்து எழுதி காமிக்கணும்.